காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன். நான் காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன். பாமர ஜாதியில் தனிமனிதன், பாமர ஜாதியில் தனிமனிதன். நான் படைப்பதனால் என் பேர் இறைவன், நான் படைப்பதனால் என் பேர் இறைவன். மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன். அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன். நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை. எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை.